சார், இப்போ நம்ம குழி எடுத்துட்டோம், குழியும் நிரப்பிட்டோம். இப்போ வந்து பப்பாளி நாற்று நம்ம எப்படி தேர்வு செய்யறது? இது பெரும்பாலான விவசாயிகளுக்கு கேள்வியாகவே இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
ஒரு சிறப்பான பப்பாளி நாற்றுகளை தேர்வு செய்வதன் மூலமாக தான் ஒரு சிறப்பான மகசூலை அவங்களால் ஈட்ட முடியும். பப்பாளி நாற்றுகளை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாட்கள் பப்பாளி செடிகளை வந்து தேர்வு செய்யலாம். இப்போ ஒரு பப்பாளி செடி தேர்வு பண்ணும்போதே பப்பாளி விவசாயிகளுக்கு தெரியுது, என்ன தெரியும்னா நாலுலேருந்து அஞ்சு இலைகளை வந்து உண்மையான இலைகளாக இருக்கணும்.
சரிங்க சார்.
பாருங்கள், இந்த செடியை பாருங்கள்.
உண்மையான இலைகள்னா
உண்மையான இலைகள்னா இப்போ இந்த இலையை வச்சு நம்ம பப்பாளி செடின்னு சொல்ல முடியாது. பப்பாளிக்கான அடையாள இலைகள் எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு இருக்குது.
அஞ்சு ஆறு. ஆமாங்க சார்.
இது வந்து பப்பாளி செடியோடைய அடையாளமான இலைகளை தான் உண்மையான இலைகள்னு சொல்கிறோம். இந்த உண்மையான இலைகள் வந்து நாலுலேருந்து அஞ்சு இலைகள் இருந்தால் போதும்.
சரிங்க சார்.
தண்டு வந்து கரும் பச்சையாக, கீழே இருக்கிற தண்டு கரும் பச்சையாக இருந்தால் போதும்.
ஓகேங்க சார்.
அப்போ வந்து அது கண்டிப்பாக வந்து முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாள் செடியில் வந்து நடலாம்.
ஓகேங்க சார்.
முப்பத்தஞ்சு நாள்லேயே இது மாதிரி வந்துடும் ஆக்சுவலாக. அதே போல் வந்து இலைகள் வந்து மஞ்சள் இலையாக இருக்குது, இந்த இலை மஞ்சள் இலையாக இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை.
ஓகேங்க சார்.
இதுமாரி இலை இங்கே இருக்கிற இலை மஞ்சள் இலையாக இருக்குது, அதே போல் நோய் தாக்கம் இலையாக இருக்குது, இலை வந்து சுருண்டு இருக்குது அப்படின்னு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்படியே சப்போஸ் நர்சரிக்காரர் அது மாதிரி கொடுத்துட்டா கூட அந்த இலை அந்த செடியை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. அது சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யாது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இதுமாரி தேர்வு வந்து பண்ணும்போது தான் ஒரு சிறப்பான மகசூலுக்கு வந்து வழிவகை செய்யும்.
சரிங்க சார்.
இப்படியான நல்ல ஒரு ஒரு வலுவான ஒரு ஒரு திரட்சியான நாற்றுகளை தான் தேர்வு செய்யணும் நடுவதற்கு.
ஓகேங்க சார்.